இருபால் போலீஸ் அதிகாரிகள் பக்தியுடனும் யூனிஃபார்முடனும் அங்கே விரைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இங்கே எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பார்வதி பரமேஸ்வரருடைய அருளால் நமது இந்த தமிழகத்திலே ஒரு தனிப்பெரும் விழாவாக, தமிழகத்திலே ஒரு சிறந்த விழாவாக, தரணி போற்றுகின்ற பெருவிழாவாக, தரணி பாடுகின்ற பரமேஸ்வரியினுடைய உத்தமி பத்தினி பொருட்கள் வாசகி அன்னை வேப்பிலை மாரியுடைய வெற்றி திருவிழாவாக இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. Raji TV, News 18 channel TV, புதிய தலைமுறை டிவி, தினகரன் டிவி, தந்தி டிவி உள்ளிட்ட அத்தனை நிருபர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். கிருபா தர்சிகா அம்மா கோயில்ல இருக்காங்க. கிருபா தர்சிகா அம்மா வந்து நம்ம சாமிக்கு முன்னாடி உப்பு கொட்டுற இடத்துல துவார பாலை இங்க பக்கத்துல இருக்காங்க. காவல்துறை அம்மா பக்கத்துல இருக்காங்க. ஊருமா ஊரு காரைக்கால். இங்க பாருங்க, தென்பாண்டி சீமை காரைக்கால்ல இருந்து வந்திருக்காங்க. தென்பாண்டி அது மணிக்கு காரைக்குடி தான் தென்பாண்டி. காரைக்கால் என்று சொல்வது புதுச்சேரி. புதுச்சேரி மாநிலத்திலிருந்து இங்க பால் குடம் எடுக்க வந்த அம்மா தர்சிகா கிருபா உங்களுடைய அம்மா வந்து இங்கே நிற்கிறார். தயவு செய்து உட்புறமாக நுழைந்து சாமிக்கு உப்பு கொட்டுற இடத்துல துவார பாலைக்கு பக்கத்துல வருமாறு காவல்துறை அதிகாரியுடைய சார்பாகவும் பரம்பரை அறங்காவலருடைய சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். புதுச்சேரியை சேர்ந்த புதுச்சேரி பக்கத்தில் உள்ள காரைக்காலை சேர்ந்த கிருபா தர்சிகா அவர்கள் உடனடியாக ஆலயத்தின் முன்பதாக உள்ள துவார பாலைக்கு பக்கத்தில் வர வேண்டும் என அன்புடன் அழைக்கப்படுகின்றோம். பால்குடம் ஏந்தி அம்பாளை பார்த்தவர்கள் உடனடியாக வந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய மாலைகளை எல்லாம் அந்த எல்லாமே அம்பிகையுடைய தென்புறத்திலே அந்த நாடக மேடை பக்கத்திலே மாலை கலட்டி போட வேண்டும். அதே சமயம் உங்களுடைய அந்த அற்புதமான மாலையை வெள்ளத்தில் போட்டுவிடக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழாவிலே கண்ணும் கருத்துமாய் பங்கு கொண்டு மணப்பாறையினுடைய 24 வார்டுகளில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், குறிப்பாக பால்வளத்துறை ஏறத்தாழ இன்றைக்கு 40,000 குடங்களுக்கு பால் வார்க்கிறார்கள் என்று சொன்னால் அது பால் சொசைட்டி செக்ரட்டரியை சாரும். அந்த பால்வளத்துறைக்கு நன்றி. அது மட்டுமில்லாமல் இந்த தமிழகத்திலிருந்து இருந்து வரக்கூடிய தாய்மார்கள் மாலையை வெளியே கொண்டு போங்க, மாலையை வெளியே கொண்டு போய் நாடக வேலையை போடுங்க. மீண்டும் ஒரு அறிவிப்பு இங்க போடக்கூடாது, இடம் இல்லை. ஏறத்தாழ 40,000 கூட வந்துட்டு இருக்கு. தயவு செய்து உங்களது கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய மாலைகளை கழட்டி நாடக மேடை மீது போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெள்ளத்தில் போடக்கூடாது. காரைக்காலை சேர்ந்த திரும்ப தர்சிகா அவர்கள் உடனடியாக கோயில் உள்ளே வர வேண்டும். அம்மா நல்ல மாலை வேலைக்கு போயிருக்கீங்களா? அங்கே டக்குனு வந்துருவாங்க. ஏன்னா இங்க நுழைஞ்சு வர முடியாது. பால்குடம் எடுத்து வரக்கூடிய தொலைக்காட்சி நிருபர்கள், மணப்பாறையை சார்ந்த அத்தனை தொலைக்காட்சி நிருபர்களுக்கும் அத்தனை பத்திரிகை நிருபர்களுக்கும் திருவாசல் கந்தசாமியுடைய ராஜ்நீஸ் மற்றும் ராஜ்நீஸ் நியூஸ் 18 சேனல், தந்தி டிவி, புதிய தலைமுறை, மாலை முரசு, மாலை மலர் போன்று சொல்லப்பட்ட அத்தனை தொலைக்காட்சி நிருபர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ராஜ் டிவி அண்ணாவுக்கு நன்றி மற்றும் நியூஸ் 18 சேனல் அண்ணாவுக்கு நன்றி, புதிய தலைமுறை அண்ணாவுக்கு நன்றி மற்றும் சன் டிவி அண்ணாவுக்கு நன்றி மற்றும் தந்தி டிவி அண்ணாவுக்கு நன்றி. அத்தனை தொலைக்காட்சிகளுக்கும் நன்றி நன்றி. அதே சமயம் பணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவந்தரும் நின்று அஞ்சமில்லா வருடாவருடம் எங்கள் மதுரையை சார்ந்த அண்ணன் போற்றுவதற்குரிய குட்டி மனோகர் பண்பாட்டு கழகம் ஐயா அவர்களும், கான்ட்ராக்டர் சண்முகம் ஐயா அவர்களும், எங்கள் அருளரசன் ஐயா ஆசிரியர் பெருந்தகை அவர்களும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு மற்றும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியிலே பங்கு கொண்ட அத்தனை ஊராட்சி வார்டு உறுப்பினர்களுக்கும் மற்றும் நகராட்சி நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும் நகராட்சியினுடைய அத்தனை வார்டு உறுப்பினர்களுக்கும் அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் அத்தனை மருத்துவர்களுக்கும் இந்த 30 நாட்களாக இடைவிடாது மண்டல பூஜையை நடத்தி போற்றுவதற்குரிய இறைவனுடைய அருளால் அந்த 30 நாளும் அம்பிகையினுடைய மனக்குளிர கலை நிகழ்ச்சிகள் நடத்தி இன்றைக்கு தமிழகமும் நமது மணவை நகர் முழுவதும் அங்கே அன்னதானம் நடைபெறுகிறது. அன்னதானத்தில் அனைவரும் பங்கு கொண்டு வயிறார சாப்பிட்டு வாயார அம்மா ஓம் சக்தி அம்மா தாயே கருமாரி மகமாயி முத்துமாரி ஆதிப அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கான்ட்ராக்டர் சண்முகம் அண்ணா அவர்களுக்கு அடியனுடைய தனிப்பட்ட வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய இல்லங்கள் அதிகம். அது மட்டுமல்லாமல் தன்னார்வலர்கள் எங்கள் குட்டி மனோகரன் ஐயா அவர்களும் மற்றும் நமது பரம்பரை அறங்காவலர் RVS Veeramani ஐயா அவருடைய நல்லாசியுடனும் போற்றக்கூடிய செயலோட பெருந்தகை சிவத்திரு சீர்மிகு நா அன்பழகன் ஐயா MCA MBA அவர்களும் மற்றும் சின்ன நாட்டாங்கல் மோகன நாகராஜன் அவர்களும் மணப்பாறைப்பட்டி மற்றும் காரமேட்டுப்பட்டி மற்றும் இடத்திரு என்று சொல்லப்பட்ட 3 பட்டிகளுடைய இளைஞர் பெருமக்கள் எல்லாம் தன்னார்வம் கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள்.
எங்கள் குட்டி மணியகுரன் ஐயா அவர்கள் அடியனுடைய சொற்பொழிவை பாராட்டி ரூபாய் 100 வாய் வழங்கி இருக்கிறார்கள். வாய் வழங்கிய வள்ளல் பெருந்தகை பண்பாட்டு கழகத்துடைய பண்பாளர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என மனதார வாழ்த்துகின்றோம். பக்த கொடிகளே, இந்த அன்னைக்கு உலகத்திலே எத்தனையோ திருவிழாக்கள் இருக்கலாம். அதாவது நெருப்பு மீது இறங்கக்கூடிய விழா என்று சொன்னால் பண்ணாரி மாரியம்மன் சிறப்பு. சமயபுரத்து அம்மா என்று சொன்னால் பச்சை பட்டிகை விரதம் மற்றும் 30 நாட்கள் வருடம் 20 வருடம் 12 மாதங்களும் அங்கே சிறப்பு. ஆனால் எங்கள் மணப்பாறையினுடைய வேட்படை மாறி ஏறத்தாழ ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மூங்கில் காடுகளாக காணப்பட்டது. அந்த மூங்கில் காடுகளாக காணப்பட்ட பொழுது ஒரு விவசாயி ஒருவர் அந்த ஒரு விரலுக்காக அந்த நிலத்தை சுத்தம் செய்த பொழுது அந்த அருவாளாகப்பட்டது. இந்த வாக்கு இதோ வாக்கு ஒன்று கீழே கிடக்குது. அம்மா காவல்துறை அம்மா கையில கொடுக்கிற இங்க அனௌன்ஸ் பண்ண இடத்துல ஒரு வாக்கு கிடக்குது. ஏறத்தாழ 2000 மதிப்புள்ள வாக்கு ஒன்று காவல்துறை அதிகாரிகள் அம்மா இடத்துல கொடுத்திருக்கிற. யாராவது தொலைஞ்சிருந்தால் நீங்கள் அடையாளம் சொல்லி பெற்றுக் கொள்ளலாம். அதே போல காரைக்காலை சேர்ந்த திருமா தர்சிகா அவர்கள் பால்குடம் எடுத்துக் கொண்டு நேராக நம்ம புதுச்சேரியிலிருந்து வந்திருக்காங்க. புதுச்சேரி மட்டுமல்ல, பெங்களூர்ல இருந்து, ஆந்திராவிலிருந்து, மத்திய பிரதேச எல்லா மாநிலத்திலிருந்து நமது தமிழ் மண்ணுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நாம் ஆதரித்து அவர்கள் வழிவிட்டு விழாவை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி நடத்துவதற்கு உதவிய காவல்துறை இருபால் அதிகாரிகள் பத்து மணிலும் அதாவது மூணு பாடலும் 5 மணி பாடலும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சப் இன்ஸ்பெக்டர் ஐயா அவர்கள், டிஎஸ்பி ஐயா அவர்கள் மற்றும் இருபால் காவல்துறை அதிகாரிகள் கூடுதலாக சிறப்பு பணி செய்து வருகிறார்கள். தாயே கருமாரி, மகமாயி, முத்துமாரி, ஆதிபராசக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, எல்லாம் வல்ல இறைவனுடைய எல்லாம் மக்களை காக்கும் மருத்துவ மாமலை டாக்டர் கலையரசன் ஐயா எம்பி அவர்களுடைய நல்லாசியோடும், எங்கள் ஆர்வ வீரமணி ஐயா அவர்களுடைய நல்லாசியோடும், எங்கள் நாட்டாண்மை ஐயா மற்றும் அத்தனை தொலைக்காட்சி நிருபர்கள், பத்திரிகை நிருபர்கள் நல்லாசியோடும் இங்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய எல்லாம் இந்த பணியை செய்வதற்கு திருவாசல் நல்லசாமி கோபாலன் திருவாசல் பாடுகின்ற வி நல்லசாமி ரத்னாபத்தை எம்ஏபிஎஸ் பல்வேறு 500 கும்பாபிஷேகம் என்றாலும் என் வேப்பிலை மாறித்தாய்க்கென்றே அந்த அம்பாள் கொடுத்த யார் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாழ்மை பெற வேலவர் தந்ததினால் தூய்மை மகிழ்வேல் அரண்மை துறவி என்று சொல்லப்பட்ட அருணகிரிநாதருடைய வாக்குக்கிணங்க தாம் பெற்ற கல்வியை கற்றது கைமணமது கல்லாது உலகம் என்று சொல்லப்படக்கூடிய வகையிலே கற்ற அந்த தமிழை, அந்த தாயினுடைய அருளை இதோ இதோ காட்டிக் கொண்டிருக்கிறோம். காவல்துறையினர் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் பத்திரிகை நிருபர்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் அங்கு ஆங்காங்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. தங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், தங்களுடைய குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், தங்களுடைய நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். சாமி தம்பி பிடிப்பா பிடிப்பா, ரெண்டு பேரும் பிடிப்பா, பிடிச்சு பத்திரமா கூட்டிட்டு போ. சாமி வந்து கொஞ்சம் நெத்தியில நடு நெத்தியில அப்படியே பெருவிரலை வச்சு அடுத்த சாமி நின்றுக்கோ. சாமி அளவுக்கு மேல வரும்போது உங்களால கட்டுப்படுத்த முடியலன்னா நடு நெத்தியில வச்சு பெருவிரலை வச்சு அழுத்தி சிறுநீரை தட்டினீங்கன்னா அது நின்றுவிடும். அப்படியே பார்த்தவங்க நடந்துட்டே இருங்க, அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க, மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற குட்டி மனோகரன் அவர்கள் இங்கே சீரும் சிறப்புமாக அரியனோடு இங்கே பங்கு கொண்டு வர்ணனைக்கு வந்திருக்கிறார். அவர்கள் 10 நிமிடம் பேசியவுடன் அரியவன் அங்கே தேவார திருவாசகம் பாடுவோம். சிவா திருச்சிற்றம்பலம் வர்ணனை செய்வோம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அருள்மிகு வேப்பிலை மாரியம்மனுடைய சித்திரை திருவிழாவில் ஒரு நிகழ்ச்சியாக பால்குடம், தமிழகமெங்கும் பேசப்பட பால்குட நிகழ்ச்சி அதிகாலையிலே 3 மணியிலிருந்து பக்தர்கள் வெள்ளம் போல் சாரசாரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். கடும் விரதம் கொண்டு கடந்த ஒரு வாரமாக அம்மனை காப்பு நிலையத்தை காப்புகளை அணிந்து மஞ்சளாய் உடுத்தி மஞ்சள் காப்புகளை அணிந்து சாரசாரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள், முதியவர்கள் இப்படி அணி அணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கரும்பு தொட்டி அணிந்து தயவு செய்து கரும்பு தொட்டி போடுறவங்க சாப்பிட்டு கொண்டாங்க. மேல மின்விசிறி ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே ஆலயத்துடைய விழாவை ஆர்பி சுப்பிரமணியவர்களும் பரம்பரை அலங்காரரும் மற்றும் செயலாளர் திரு அன்பர் அவர்களும் மோகன் அவர்களும் மற்றும் ஆலயத்தினுடைய 3 ஊர் நாட்டாளர் பெருமக்களும் அந்த ஊரை சேர்ந்த நண்பர்களும் இங்கே விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வர்ணனை வருடந்தோறும் ராஜகோபாலுக்கு பிறகு திருவாசகம் நல்லுசாமி ஆசிரியர் அவர்கள் வருடந்தோறும் இங்கே திருவாசகத்தை திருவாசோடு உருவாசம் போல் ஒழித்துக் கொண்டிருக்கிறது. மணப்பாறை பண்பாட்டு கழகம் சார்பில் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி சொல்கிறோம். 38 ஆண்டுகளாக மணப்பாறை பண்பாட்டு கழகம் தொண்டுகளை துறையை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே மணப்பாறை அனைத்து நற்பணி மன்ற சார்பிலும் ஆங்காங்கே தன்னார்வ தொண்டர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நல்லிணக்கத்தோடு முஸ்லிம் குடும்பத்திலும் நீர்மோர் வழங்குகிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். தண்ணீர் பந்தல் புனிதமுறை தயிர் சாதம் ஜிஎஸ் சார்பாக, நெய் சார்பாக அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இரவு உலங்கை வசந்த மன்ற சார்பில் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வசந்த மன்ற சார்பில் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பொதுமக்கள் எல்லாம் திரண்டு வந்து விழா சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்வோம். வசந்த கலா மன்ற சார்பில் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெறுகிறது.